வணக்கம். நாளேடு செய்திகள். அமெரிக்க அதிபர் டிரம்புவின் புதிய அறிவிப்புகள் வருங்காலங்களில் இந்தியாவையே பாதிக்கும். அமெரிக்க அதிபர் தேர்தல் வரலாற்றில் அதிபராக இருந்து மீண்டும் தேர்தலில் நின்று அதில் தோற்று அதன் பின்னர் நான்கு ஆண்டுகள் கழித்து மீண்டும் தேர்தலில் நின்று அதிபரான நூற்றி முப்பத்தி ஒரு ஆண்டு சாதனையை ட்ரம்ப் படைத்துள்ளார். இதன் மூலம் அமெரிக்க அரசியலில் புதிய வரலாற்றை உருவாக்கியுள்ளார். அமெரிக்க அதிபரான மீண்டும் ட்ரம்ப் தேர்ந்தெடுக்கப்பட்டதன் மூலம் முன்னாள் அதிபர் குரோவா கிளீவ்லேண்டின் சாதனையை அவர் சமன் செய்துள்ளார். குரோவா கிளீவ்லேண்டின் நூற்றி முப்பத்தி ஒரு ஆண்டுகளுக்கு முன்பு வெள்ளை மாளிகையிலிருந்து நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் அதிபரானார். குரோவா கிளீவ்லேண்ட் கடந்த ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மற்றும் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஐந்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு வரை அமெரிக்க அதிபராக இருந்தார். அவருக்கு பிறகு நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ஆட்சியை பிடித்த இரண்டாவது தலைவர் என்ற பெருமையை ட்ரம்ப் பெற்றுள்ளார். ட்ரம்ப் எப்போதுமே செய்திகளின் நாயகன். அவரது அறிவிப்புகள் அதிரடியாக இருக்கும். இப்போது அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது அதிபராக பதவியேற்றதும் முன்னாள் அதிபர் ஜோ பைடனின் எண்பது உத்தரவுகளை ரத்து செய்து அதிரடி காட்டியும் உள்ளார். அதிலும் குறிப்பாக அமெரிக்கா மெக்சிகோ எல்லையில் தேசிய அவசர நிலை பிரகடனம் செய்வதாக அறிவித்துள்ளார் ட்ரம்ப். அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறுவது உடனடியாக நிறுத்தப்படும் என்றும் சட்டவிரோதமாக குடியேறிய பல லட்சக்கணக்கானவர்களை நாடு கடத்தப்படுவார்கள் நடவடிக்கை அமெரிக்க அரசு தொடங்கியுள்ளது என்றும் தெரிவித்துள்ள ட்ரம்ப், மெக்சிகோ வளைகுடாவின் பெயர் அமெரிக்க வளைகுடா என மாற்றப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். பனாமா கால்வாய் நிர்வாக உரிமையை பனாமா நாட்டிற்கு அமெரிக்கா வழங்கியது ஒரு முட்டாள்தனமான பரிசு என்று குறிப்பிட்ட ட்ரம்ப், பனாமா கால்வாயை தற்போது சீனா இயக்குகிறது, அதை சீனாவிடம் நாங்கள் கொடுக்கவில்லை, எனவே பனாமா கால்வாயை திரும்ப பெறுவோம் என்று தெரிவித்துள்ளார். அமெரிக்காவை புதிய உச்சத்துக்கு அழைத்து செல்வேன் என்று தனது பதவியேற்பு விழாவில் உறுதி பூண்ட ட்ரம்ப், அமெரிக்கா தனது எல்லையை விரிவுபடுத்தும், நாங்கள் அடைந்து செவ்வாய் கிரகத்தில் அமெரிக்கா கொடியை ஏற்றுவோம் என்று உறுதி பூண்டார். எல்லாவற்றையும் விட இந்திய அமெரிக்க அரசியல் கொள்கையின்படி ஆண் மற்றும் இரு பாலினங்கள் மட்டுமே இருக்கும் என்றும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அதாவது மூன்றாம் பாலினத்தவர் திருநங்கைகள் என்ற தனி பாலினம் இனி கிடையாது என்று அறிவித்துள்ளார். உலகிலேயே அதிக எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு அமெரிக்காவிடம் உள்ளது, அதை முழுமையாக பயன்படுத்துவோம் என்று ட்ரம்ப் கூறினார். ட்ரம்பின் இந்த அறிவிப்பு இனிவரும் காலங்களில் இந்தியாவையும் பாதிக்கும். எண்ணெய் நுகர்களின் உலக அளவில் அமெரிக்கா மற்றும் சீனாவுக்கு அடுத்தபடியாக இந்தியாவே உள்ளது. இந்தியா தனது எண்ணெய் தேவையில் எண்பது சதவீதத்தை இறக்குமதி செய்கிறது. எனவே ட்ரம்பின் இந்த அறிவிப்பு அதேபோல் அமெரிக்காவின் சட்டவிரோத குடியேற்றவாதிகளை வெளியேற்றும் உத்தரவிலும் அதிக இந்தியர்கள் பாதிக்கப்படலாம். அதே போல் இந்தியாவுக்கும் அதிக வரி விதிக்கப்படலாம் என்று தெரிகிறது. இன்னும் போக போக ட்ரம்ப் ஆட்சியில் சாதக பாதகங்கள் தெரிய வரும். அப்போதுதான் உலகம் எந்த திசையில் பயணிக்கும் என்பது புரியும். நன்றி.